வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஓமான் அருகே இலங்கையர்களுடன் மூழ்கிய எண்ணெய் கப்பல். காங்கோவில் இராணுவத்தினர் உட்பட எழுபது பேர் பலி. ஐநா கூட்டத்தில் செப்டம்பர் இருபத்தி ஆறில் மோடி உரை. காசா இடிபாடுகளை அகற்ற பதினைந்து ஆண்டுகள். இலங்கையில் மின்சார கட்டணம் குறைப்பு. ஆப்கனில் கனமழை, முப்பத்தஞ்சு பேர் பலி. மூன்று கப்பல்கள் மீது ஹவுதி தாக்குதல். இனி விரிவான செய்திகள். ஓமான் அருகே எண்ணெய் கப்பல் ஒன்று கடலில் மூழ்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடலில் மூழ்கியுள்ள கப்பலில் பதினாறு பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்களில் பதிமூன்று இந்தியர்களும் மூன்று இலங்கையர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் மையத்தில் உள்ள ராஸ் மஸ்காவின் தென்கிழக்கில் கொமரோஸ் கொடியுடன் கூடிய எண்ணெய் கப்பல் கவிழ்ந்தது விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் நடந்து வருவதாக கடல்சார் பாதுகாப்பு மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த கப்பல் ஏமன் நாட்டிலுள்ள ஏடன் துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டதாக கூறப்படுகிறது. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் போராட்டக்காரர்கள் தாக்குதலில் இராணுவத்தினர் உட்பட எழுபது பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காங்கோ தலைநகர் கின்சாசாவில் உள்ள கின்சில் கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளாக இரண்டு சமூகங்களுக்கிடையே மோதல் நடந்து வருகிறது. நில உரிமைகள் மற்றும் அப்பகுதியின் வரலாற்று குடிமக்கள் மற்றும் காங்கோ ஆற்றின் அருகே குடியேறிய யக்கா உள்ளிட்ட பல்வேறு இனங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கிடையே நில உரிமைகள் தொடர்பாக பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் காங்கோவின் ஜனாதிபதி பெலிக்ஸ் சிசெகடி முன்னிலையில் போர் நிறுத்தம் ஒப்புக்கொள்ளப்பட்ட போதிலும் இரு சமூகங்களுக்கிடையே மோதல்கள் தொடர்ந்தும் தீவிரமடைந்துள்ளன. காங்கோ இராணுவம் வன்முறையை அடக்குவதில் தோல்வியடைந்தது. இதனையடுத்து காங்கோ கிழக்கில் போராளிகள் ஆயுதங்களுடன் போரிட்டு வரும் நிலையில் நாட்டின் மேற்கு பகுதியிலும் வன்முறை தீவிரமடைந்துள்ளது. இந்த தாக்குதலில் ஒன்பது இராணுவ வீரர்கள் உட்பட எழுபது பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஐநா வெளியிட்டுள்ள தற்காலிக பட்டியலில் பிரதமர் மோடி வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்ற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா பொதுச்சபையில் எழுபத்தி ஒன்பதாவது அமர்வின் உயர்மட்ட பொது விவாதம் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி வரை நடக்க உள்ளது. பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் இக்கூட்டத்தில் தற்காலிக பேச்சாளர்கள் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. இதில் பிரதமர் மோடி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பேசுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பட்டியலில் கடைசி நேர மாறுதல்களுக்கு உட்பட்டது என ஐநா தெரிவித்துள்ளது. விவாதத்தில் பாரம்பரிய வழக்கப்படி வரும் இருபத்தி நாலாம் தேதி முதல் பேச்சாளராக பிரேசில் பங்கேற்பு உயர்மட்ட அமர்வு தொடங்கி வைக்கப்படும். அவரைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் பைடன் உரையாற்றுவார். கடைசி பிரதமர் மோடி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பரில் ஐநா பொதுச்சபையில் உயர்மட்ட அமர்வில் உரையாற்றியதும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் நான்கு கோடி கட்டட இடிபாடுகள் அகற்ற கிட்டத்தட்ட பதினைஞ்சு ஆண்டுகள் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இடிபாடுகளை அகற்ற நூறுக்கும் மேற்பட்ட டிராக்டர்களுடன் ஐம்பது கோடி டாலர்கள் செலவு செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தால் காசாவில் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் மின்சார கட்டணம் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சக்தி மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சர் காஞ்சன விஜயசேகர அறிவிப்பின்படி சராசரியாக இருபத்தி ரெண்டு தசம் நான்கு சதவீத மின் கட்டணம் குறைக்கப்படும் எனவும் ஜூலை மாதம் பதினாறு முதல் இது அமலாகிறது எனவும் தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு காலாண்டுக்கும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை மாற்றி அமைக்கும் அரசின் கொள்கை முடிவின்படி திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் பெய்த கனமழையால் முப்பத்தஞ்சு பேர் பலியாகியுள்ளனர். மேலும் இருநூற்றி முப்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்று, இடியுடன் கூடிய மழையால் ஜலாலாபாத் மற்றும் ரங்கூர் மாகாணங்கள் அதிக பாதிப்புகளை சந்தித்துள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகளவில் வீடுகள் இடிந்து விழுந்துள்ளன. இதன் காரணமாக உயிரிழப்புகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது எனவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமனில் செங்கடல் மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிகளில் மூன்று கப்பல்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ஹவுதி குழு தெரிவித்துள்ளது. ஆளில்லா விமானங்கள், படகுகளை பயன்படுத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இராணுவம் காசாவில் தாக்குதல்களை ஆதரித்து வரும் சூழலில் ஹவுதி அமைப்பும் இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் கப்பல்கள் மீதான தங்கள் தாக்குதலை அதிகரித்துள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.